இராவணனின் மகன் மேகநாதன் அசுரர்களில் மிக வலிமையான போர்வீரன். அவன் இந்திரஜித் என அழைக்கப்பட்டான். ஏனெனில் இந்திரனைத் தோற்கடித்தான். யுத்தத்தில் அவன் கண்ணுக்குப் புலப்படாதவன். வானத்தில் மிதந்து 1000 அம்புகளை ஒரே நேரத்தில் பாய்க்கும் சக்தி கொண்டவன். இராமரின் அணி படையெடுத்து வரும்போது மேகநாதன் வானத்திலிருந்து தீப்பொறி மின்னல் போல அஸ்திரங்களைச் சுழற்றினான். அவனது வலிமையால் தேவர்கள் கூட பயந்து போனார்கள். ஆனால் அந்த வேளையில் வீரத்துடன் முன்னே வந்தார் இலட்சுமணன். ராமனின் தம்பி என்றாலும் அம்பு வித்தையில் ஒப்பற்றவன். கடும் அஸ்திரங்களை எதிர்த்து ஒவ்வொரு அம்பையும் திறமையுடன் முறியடித்தார். வானமும் பூமியும் நடுக்கம் அடையும் அந்த போரில் இருவரின் அம்புகள் மோதிய சத்தம் முழு இலங்கையை உலுக்கியது. இறுதியில் அக்னி அஸ்திரத்தை உபயோகித்த இலட்சுமணன் மேகநாதனின் வலிமையை முறியடித்து அவனை வானத்திலிருந்து தரையில் வீழ்த்தினார். இவ்வாறு இராமாயணப் போரில் மிக வலிமையான அசுர வீரனான மேகநாதனே இலட்சுமணனின் வில்லுக்கு அடிபணிந்தான். மேலும் புராதன கதைகளை தெரிந்து கொள்ள எங்கள் அருள்பாதை சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள்.